1 கொரிந்தியர் 6:12. ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மில் அநேகர் அழுக்கப்பட்டால் தெரியாதபடி இருக்க பல அடர் நிறங்களிலுள்ள ஆடைகளை தேர்ந்தெடுத்து அணிகின்றவர்களாக இருப்பார்கள். காரணம், அப்படிப்பட்ட ஆடைகளை அணிபவர்களால் சுதந்திரமாக அனைத்து இடங்களிலும் உட்கார முடியும். ஆனால் வெள்ளை நிற ஆடைகளை அணிபவர்கள் எங்கு உட்கார்ந்தாலும் பார்த்துதான் உட்கார வேண்டும். ஏனென்றால் வெள்ளை நிறத்தில் அழுக்கு லேசாக ஒட்டிக்கொண்டாலும் மிகவும் மோசமாக காட்டும். அதனால் சரியான இடம் பார்த்துதான் உட்கார வேண்டும். அதுபோலதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் இருக்கின்றது என்பதை எல்லாம் எனக்கு தகுதியாயிராது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய உணவு, உடை, உறவுகள், வேலை என எந்த ஒன்றாயினும் நல்லது என்பதை மட்டும் பார்க்காமல் அவை நம்முடைய தேவனை பிரியப்படுத்துமா என்பதின் அடிப்படையிலேயே இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மில் பிரியப்படுவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.